என் ஃபோனோட மைண்ட் வாய்ஸ் என்ன தெரியுமா? அவ்வளோதான் போங்க, நம்மளை முடிச்சு விட்டீங்க. கப்பலில் வேலைன்னு ஒரு பரதேசி சொன்னதை நம்பி இந்த பரதேசி என்னையை கொண்டாந்து இங்கே படுக்க வச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மரண வாக்குமூலன்னு வைங்கள. என் பேர் முகேஷ் அப்படித்தான் அலறிக்கிட்டு இருக்கு. நல்லா தான் இருந்துச்சு ஃபோனு. ஆக்சுவலி நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க ஃபோன் என்னோடது இல்லை. என் ஃபோனை எப்படி சரி பண்ணலான்னு சொல்லிட்டு இன்னொரு ஃபோனில் அவர் பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. அவர் ஆப்ரேஷன் பண்ண போகிற முக்கியமான ஒரு இதுதான் நம்ம ஃபோனு. தெரியுதா? ராமர் போட்ட கோடு அணில் மேலே மாதிரி 3 கோடு ஃபோனு மேலே விழுந்துருக்குல்ல. நல்லா தான் இருந்துச்சு ஃபோனு. எல்லாரையும் போல் நானும் பத்திரமா பார்த்துக்கிட்டேன். ஆனால் இடையில சாஃப்ட்வேர் அப்டேட்டுன்னு சொல்லிட்டு அந்த பரதேசிக்காரன், அந்த கம்பெனிக்காரன், அவன் அப்டேட் பண்ணுறா அப்டேட் பண்ணுறா. நான் ரொம்ப நாளாக பண்ணாமல் இருந்தேன். பண்ணேன் ஒரு 3 நாள் கரெக்டாக. முதல்ல ஒரு கோடு, அடுத்து ஒரு கோடு, அடுத்து ஒரு கோடு, 3 கோடு வரிசையாக அடுத்தடுத்து குட்டி போட்ட மாதிரி போட ஆரம்பிச்சிருச்சு. என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்க்ரீனை மாற்றலான்ட்டு போனால் ஸ்க்ரீனுக்கு 12,000 ரூபா கேட்குறான். இதை நீங்கள் சார் ஒரிஜினல் ஸ்க்ரீன் சட்டே எனக்கு அதெல்லாம் வேணாண்டா, பார்த்தா தெரிஞ்சால் போதும், நான் அதில் ஒன்றும் பெருசாலாம் பண்ணுறது இல்லை அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ணீங்கனாலும் இங்கே எங்கள்கிட்ட மாற்றிங்கன்னா 12,000 ரூபா தான் அப்படின்னா. அதுக்கப்புறம் நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் மச்சான்தான், வேறு யாரும் கிடையாது, என்கிட்ட ஒரு அருமையான ஐடியா இருக்குது, அந்த ஐடியாவை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த கோடை நீங்கள் காணாமல் பண்ணிடலாம் அப்படின்னாப்புல. கோடை காணாமல் பண்ணேன்னு சொன்னார், ஆனால் ஃபோனை காணாமல் ஆக்குறேன்னு சொல்லவே இல்லை. என்னென்னா இந்த யூடியூப்பில் ஒரு வீடியோ லிங்க் அனுப்பிச்சி வச்சார். அதில் அவங்க என்ன பண்ணாங்க, இந்த லைட்டர் இருக்குல்ல, லைட்டரு எடுத்து அது மாட்டு கொளுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. போனை தீ குளிக்க சொல்கிறாங்க சார். ஆக்சுவலி இதுக்கு பேர் தீ குளிக்கிறது இல்லை, அதுவாக குளித்தா தான் அதுக்கு பேர் தீ குளிக்கிறது. நம்ம பண்ண அது பண்ணி வச்சோம்னா அதுக்கு வந்து தீ குளிக்க வைக்கிறது செய்யுங்கன்றாங்க. இந்த லைட்ரு எக்ஸ்பெரிமெண்ட்டு நிறையா வீடியோஸு பயங்கரமாக. ஆனால் அதில் ஒரு சில பேர் உண்மையாக போட்டிருந்தாங்க. என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, டே பண்ணாத, இவங்க ஃப்ராடு பண்ணுறாங்க, ஃபோனு போயிடும் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கையாகவே பல பேர் போட்டாங்க. ஆனால் இருந்தாலும் 12,000 ரூபாய்க்கு பயந்துக்கிட்டு இதை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ட்ரை பண்ணோம். ட்ரை பண்ணுறப்ப என்னாச்சு, மனுஷன் அந்த ஒரு லைட்டரை வாங்கிட்டு வந்து இன்றைக்கி ஆக்சுவலி இது வந்து ஒரு வாரமாக பேச்சுன்னு வச்சுங்களேன். எடுத்துகிட்டு வந்தோம், லைட்டரை வாங்கிட்டு வந்தாச்சு. எனக்கு போகிறப்பெல்லாம் அவர் பண்ண போகிறப்பெல்லாம் கையை பிடிச்சிக்கிட்டேன். இந்த பிரசவத்துக்கு உள்ளே அனுப்பிச்சிட்டு வெளியில் நிற்பாங்கல்ல, கிட்டத்தட்ட அதே மாதிரி நானும் பக்கத்துலேயே உட்காந்துட்டு அவர் போகிறப்பெல்லாம் வேண்டாம் வச்சா, ஏன்னா போணுச்சுன்னா மொத்தமாக போயிடும், நமக்கு இப்போ 12,000 ரூபாய்க்கு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். இல்லை பரவாயில்ல, நீங்கள் கவலைப்படாதீங்க, நம்ம பண்ணிடலாம். நான் சரி பரவாயில்ல, எது பண்ணாலும் என் கையாலேயே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி லைட்டரை எடுத்து நான் அடியில் எல்லா பக்கமும் பற்ற வச்சேன், அடுப்பு பற்ற வைக்கிற மாதிரி.
ஒரு ரியாக்ஷன் இல்லை. ஃபோனு சூடாகுது சூடாகுது. ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு பயமாயிடுச்சு. வேண்டாம், நம்ம இதை ஏதோ தப்பு பண்ணுறோம், இதை தப்பாக நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டு இருந்தாலும் பரவாயில்ல மச்சான் மறுபடியும் தைரியம் கொடுத்தாரு. நீங்கள் அப்படி அடிக்க வேண்டாம், அந்த லைட்டையெல்லாம் ஸ்பேர் பார்ட்டெல்லாம் கட்டி அந்த சின்ன ஸ்பார்க் வர்ற மாதிரி அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதையெல்லாம் அவர் நல்லா பிரிப்பாப்புல எல்லாத்தையும் பழக்கம் போல் அதை பிரித்து அவர் அடிக்க ட்ரை பண்ணாப்புல அவருக்கு எர்த்து அடிக்குது. சரி, எனக்கு எர்த்து அடிக்குது, நீங்கள் எதாவது ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னாரு. நான் எடுத்து அமுக்கி பார்த்தேன், எனக்கு எர்த்து அடிக்கலை. ஃபோனு கொண்டு போய் உள்ளே வைக்கிறப்போ பயமாக இருக்குதோ, பச்சை பிள்ளைய வெடி வைக்கிறப்போ ஒரு பயம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வெடிச்சு கிடிச்சு போச்சுன்னா இல்லை, அது எனக்கு அந்த டவுட்டு வேறு இருக்குது. சும்மாவே நம்ம ஃபோனு பயங்கர ஹீட் ஆகும், இதை லைட்டரை வேறு அடித்தோம்னா என்னென்னு பரவாயில்ல, இந்த ஸ்பார்க்கை மட்டும் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த எர்த்து வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன மேட்ரோ எல்லாத்தையும் பண்ணி கொடுத்தார். நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தேன். கிட்டத்தட்ட ஒரு கை வந்து மரத்து போயிடுச்சு, அந்த அளவுக்கு வந்து லைட் அடித்து நானும் பார்த்தேன். ஆனால் ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலை. கடைசியில் அந்த 3 கோடு அப்படியே அசையாமல் அங்கனக்குள்ளேயே நின்றுச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்தது. போகவே இல்லை சார். தயவுசெய்து யாரும் இந்த யூடியூப்பில் போடுறாங்க இதை நம்பி நம்ம எக்ஸ்பெரிமெண்ட்டு பண்ணுவோன்ட்டு முடிஞ்ச எக்ஸ்பெரிமெண்ட்டை பண்ணுங்க. ஆனால் நமக்கு சேதாரம் அதிகமாகிற எக்ஸ்பெரிமெண்ட்டை தயவு செய்து கையில் எடுத்து பண்ணி, ஏன்னா ஓவர் கான்ஃபிடண்ட்டாக பண்ணி இருக்கிறது இல்லாமல் போகிற அளவுக்கு யாரும் தேவையில்லாமல் செஞ்சிடாதீங்க. அதை பண்ணுறப்போ ஒவ்வொரு பயம் திடீர்னு போச்சுன்னு வைங்களேன், மொத்தமாக போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. என்ன பண்ண முடியும்? வேடிக்கை தான் பார்க்கலாம். எதுக்காக இதை ஃபோட்டோ எடுத்ததுன்னா, வீடியோ எடுத்ததுன்னா, ஒருவேளை ஃபோனு போயிடுச்சுன்னா கடைசி ஞாபகமாக இருக்கட்டுமேன்றதுக்காகத்தான் அந்த வீடியோவை எடுத்தது. பட் நல்ல வேலையாக 3 கோடோடையே வாழ்ந்துடலான்னு முடிவு பண்ணிட்டேன். வேறு எதுவும் கிடையாது. நீங்களும்.